உயிர் உருவாத உருக்குலைக்காத.
என்னங்க இப்படியே பார்த்துட்டே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு என்னோட ஷர்மி. எப்படி இவ்வளோ அழகா பிறந்த?
ம், நான் வேற ஏதாவது சொல்லிட போகிறேன்.
சொல்லு, கேட்க தான் நான் ரெடியாக இருக்கேன். சொல்ல மாட்டேங்கிறியே.
என் பையன் போல தான் நான் இருக்கேன். என்ன ஒன்று, சாரி கட்டி பூ வச்சுருக்கேன், அதனால் உங்களுக்கு வித்தியாசமாக தெரியுது, அப்படி தானே?
அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நீ முழுசா என்னோட ஷர்மியா எனக்கு உரிமையானவளாக மாறிட்ட. அதனால தான் உன்னோட முகத்தில் அந்த கலை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ம், பாரப்பா, இப்படியெல்லாம் கூட உங்களுக்கு பேச தெரியுமா என்ன?
ஹலோ, அதான் நான் சொல்லணும், நீ சொல்லிட்டு இருக்கவ.
என்ன பண்ணுறது, உங்கள் கூட சேர்ந்து சேர்ந்து எனக்கும் பழகிடுச்சு.
உண்மையுமே நீ அவ்வளோ அழகா இருக்கடி, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. ம்,
அதுதான் பெரியவங்க பேசுகிறவங்க டைம் கொடுத்துட்டாங்க, அப்புறம் என்ன, பாருங்க ரசிங்க, யாரும் வேண்டாம்னா.
அதுதானே, இனிமேல் நீ என்னோட ப்ராப்பர்ட்டி. பார்க்கறதுக்கு ரசிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நான் உரிமை இருக்கு. ம்,
சரிங்க, நான் வேணான்னு சொல்லவே இல்லை.
சரிடி பொண்டாட்டி.
ஆமாம், சிம்புக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்த விஷயத்த என்கிட்ட சொல்லவே இல்லை.
சொன்னா நீ வேணான்னு சொல்லிடுவேன் தான் நான் சொல்லலடி, தப்படுத்துக்காத.
ஓ அப்படியா, சரி சரி. உங்கள் மச்சானுக்கு நீங்கள் எடுத்து கொடுக்குறீங்க, நான் ஏன் வேணான்னு சொல்ல போகிறேன்?
அப்போ திட்டலையா நீ?
உண்மையை சொல்லப்போனால் அவன் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு காஸ்ட்லியாக போட்டு ரொம்ப நாளாச்சு. நீங்கள் எடுத்து கொடுத்தனால தான் போட்டிருக்கான், பாவம்.
விடு விடு, இனிமேல் அவனுக்கு என்ன தேவைனாலும் நீ சொல்லாமல் நான் வாங்கி கொடுப்பேன்.
சச்சா, நீங்கள் வாங்கி கொடுக்கணுக்காக நான் சொல்லலைங்க. உண்மையாலுமே அந்த காசு இல்லாமல் நாங்கள் பட்ட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். அதனால் இன்றைக்கி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனநிறைவாக சந்தோஷமாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தானே.
இங்கே பாரு ஷர்மி, இனிமேல் எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, உங்கள் வீட்லேயும் எப்பயும் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? அதுக்கு நான் கேரண்டி.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறத கேட்கும்போது.
ஏய், இதெல்லாம் பேச்சுக்கு மட்டும் இல்லை, ரியாலிட்டியாகவும் இனிமேல் இப்படி தான் நடந்துக்குவேன். சரியா ஷர்மி?
ம் சரிங்க.
எப்படியோ கல்யாணத்தை சீக்கிரம் வச்சாங்கன்னா சரிதான். உனக்கு ஓகே தானே?
ஆ போங்க, சும்மா எப்போ பாரு எப்போ கல்யாணம் எப்போ கல்யாணம்னு கேட்டுட்டு இருக்காதீங்க. அவங்க என்ன நினைப்பாங்க?
இங்கே பாரு ஷர்மி, வீட்லேயே நான் சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் சீக்கிரமாக கல்யாணத்தை வைக்கணும்னு.
அடக்கடவுளே, இதை வீட்லேயும் சொல்லிட்டீங்களா?
பின்ன சொல்லாமலா? சொன்னானால தான் சீக்கிரமாக எல்லாம் பண்ணுவாங்க. சொல்லாம இருந்தால் காரியம் நடக்குமா? நீயே சொல்லு.
ஐயோ ஐயோ, ஏன் தான் அப்படி இருக்கீங்களோ?
இனிமே எல்லாம் அப்படிதான் ஷர்மி.
சரி, ரொம்ப நேரம் ஆச்சு, இங்கேயே நின்று பேசிட்டு இருக்கோம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
ஏய் இரு, அதுக்குள்ளே என்ன அவசரம் உனக்கு?
இல்லைங்க போகலாம்.
ஷர்மி, உனக்கு இன்னைக்கு நைட்டு கால் பண்ணுவேன், ஓகேவா?
எதுக்கு எதுக்குன்னு ஃபோன் வாங்கி கொடுத்தது கால் பண்ணதானா?
பின்ன இதுக்கு வாங்கி கொடுப்பாங்களா? ஃபோன் பண்ணுவேன் நைட்டு. உன் நம்பர் என்னன்னு எனக்கு தெரியும். அதனால் கண்டிப்பாக நீ அட்டன் பண்ணுற.
அம்மா இருந்தால் என்னங்க பண்ணுறது?
அதெல்லாம் அத்தை எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீ ஃபோன் அட்டன் பண்ணி தனியாக வந்து பேசுகிற, புரிஞ்சுதா?
ம், இதுக்கு தான் ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படி தானே?
பின்ன வேற எதுக்காமா?
சரி ஓகே, வெளியே வந்து பேசுகிறேன்.
சரி ஷர்மிமா.
சரிங்க, உள்ளே போகலாமா?
சரிடி, உள்ளே போகலாம் உள்ளே போகலாம் இதே தான் சொல்லிட்டு இருக்க. சரி வா.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல, அதனால தான் சொல்கிறேன். இன்னும் கல்யாணம் முடிஞ்சதுன்னா அப்புறம் உங்கள் கூட தானே இருப்பேன், அப்புறம் என்ன?
சரி சரி. ம்
போகலாமா?
அம்மா தாயி உள்ளே போலாம் வா, தலை தாங்க முடியல.
சம்மந்தியம்மா, நாங்கள் சொன்ன கல்யாண டேட் உங்களுக்கு ஓகே தானே? சம்மந்தி, கல்யாண நாள் ஓகே தான், இருந்தாலும் சீக்கிரமாக வைக்கிறீங்க. என்னால் பணம் அவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ண முடியாது, அதான் யோசனையாக இருக்குது.
ஐயோ அத்தை, அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேனே. நீங்கள் பொண்ணை கொடுத்தா மட்டும் போதும், வேற எதுவும் பண்ண வேண்டாம்.
அப்புறம் என்ன சம்மந்தி, உங்கள் மாப்பிள்ளையே சொல்லிட்டாரு, அப்புறம் என்ன கவலை உங்களுக்கு? இருந்தாலும் உங்கள் பெரிய மனசு, நீங்கள் சொல்கிறீங்க, நான் என் பிள்ளைய எதுவும் போடாமல் அனுப்ப முடியாது இல்லைங்களா? அதுக்கு தான் சொல்கிறேன், கொஞ்சம் டைம் கொடுக்க முடியுமா?
ஐயோ அத்தை, ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்கள் டைம் இழுத்துக்கிட்டே போகாதீங்க. அதெல்லாம் முடியவே முடியாது. எல்லா செலவும் நான் தான் ஏற்றுக்குவேன், நான் தான் பார்ப்பேன். ப்ளீஸ் அத்தை, கல்யாணத்துக்கு ஒத்துக்கங்க அத்தை. ஐயோ கார்த்தி, மானத்தை வாங்காதடா.
ஐயோ, அவன் சின்ன பையன், ஏதோ தெரியாமல் பேசிட்டான், தப்பா எடுத்துக்காதீங்க. எனக்கே சிரிப்பு அடக்க முடியலன்னா பார்த்துக்கோங்களேன்.
அம்மா கிண்டல் பண்ணாதீங்க.
சரிங்க மாப்பிள்ள, இதுக்கு மேலே உங்கள் பிரியம், நீங்கள் பார்த்து என்ன பண்ணாலும் எனக்கு சந்தோஷம்தான். முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக கல்யாணம் பண்ணாலும் எனக்கு ஓகே தான் மாப்பிள்ள. எதுக்கு ஆடம்பரமாக செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி எதுக்கு வேஸ்ட்டு தானே.
சிம்பிளாக முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கலாம் அத்தை, சரிங்களா? அதுவும் சீக்கிரமா.
ம் சரிங்க மாப்பிள்ள. சரிம்மா, அப்போ கிளம்புறோம். ஷர்மி, நல்லா சாப்பிடு, உடம்பு தேத்துற வழியை பாரு. சரிங்க அத்தை.
அப்போ நாங்கள் போயிட்டு வரோம் சம்பந்தியம்மா.
ஆ சரிங்க சம்மந்தி.
மருமகளே போயிட்டு வரோம்.
ஆ சரிங்க மாமா, போயிட்டு வாங்க.
ஐயோ சிம்பு, உனக்கும் போயிட்டு வரேன்ப்பா.
ம் சரி மாமா, போயிட்டு வாங்க.
சிம்பு வரப்பா.
சரிங்க அக்கா.
ஷர்மி போயிட்டு வரேன். அத்தை சிம்பு போயிட்டு வரேன்.
அது என்ன, ஷர்மி போயிட்டாலும் அப்புறமா அத்தை சிம்பு. ஏன் மாமா?
இனிமே எல்லாம் அப்படித்தான்.
ரொம்ப மனசு நிறைவா இருக்கு சம்மந்தியம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பத்திரமா போயிட்டு வாங்க. ம் சரிங்க சம்மந்தி, வரோம். பார்த்து போயிட்டு வாங்க.
ம் சரி ஷர்மி, வரோம்.
பரம் வரான்னு சொல்றீங்க, எல்லாரும் இங்கே நின்றுருக்கீங்க மாமா. கிளம்புங்க, நேரம் ஆயிட்டே இருக்குல்ல.
டேய் சிம்பு இருடா, உன்னை கவனிச்சுக்கிறேன். சரி அப்பா கிளம்புறோம்.
ம் ம் சரி போயிட்டு வாங்க.
தூரம் போன போதும் நீங்குமோ காதலே.
ஓய் பொண்டாட்டி, என்னடி?
ஒன்றும் இல்லை, இப்படியே உங்க மேலே சாஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு ஆசையாக இருக்கு, <laughs> அதுதான் சாஞ்சுக்கிட்டேன்.
ஓஹோ, என்ன திடீர்னு மேடம்க்கு ரொமான்ஸ் எல்லாம் வரும் போல.
ம் இதுக்கு பேர் ரொமான்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, லவ் தான், ரொமான்ஸ் கிடையாது.
சரி சரி, ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பலாமா? போய் செக்அப் பண்ணிட்டு வந்துடுவோம்.
ம் சரிங்க, போகலாம்.
போகலான்னு படுத்துக்கிட்டு இப்படி படுத்துக்கிட்டா என்னமா அர்த்தம்? ஏ ரம்யா,
சரி சரி போகலாம். ம் ம் கொஞ்சம் சாஞ்சு படுக்கக்கூடாதே, வந்துடுவீங்களே உடனே.
சும்மா தாண்டி கேட்டேன்.
போகலான்னு அர்த்தம். ம்
எல்லாம் இருக்கட்டும், வயிற்றுக்குள்ள இருக்க குட்டி பாப்பா என்ன சொல்லுது?
அது எப்படி குட்டி பாப்பான்னு சொல்கிறீங்க?
நீ சொல்லு.
ம் அப்பாவை போட்டு அடின்னு சொல்லுது.
சாச்சா, என் பாப்பா அப்படியெல்லாம் சொல்லாது, உன் வாய் தான் அப்படி சொல்லுது.
<laughs> சரிங்க, நான் தான் சொல்கிறேன்.
டேய் தங்கம், அம்மா வேணா நீ அடி, அப்பாவெல்லாம் அடிக்கக்கூடாது சரியா?
ம் அடிச்சு போடுவோம் உங்களை. சொல்லி கொடுக்குற பார்த்தீங்களா?
சரி, அப்பாயின்மெண்ட் கேன்சல் ஆயிரும் போல இப்படின்னு நின்றுட்டு இருந்தா.
போகலாங்க சும்மா. ம்
என்ன ரம்யா, அத்தானை அப்படி பார்க்குற?
ஆமாம், சைட் அடிக்கிறேன்.
உனக்கெல்லாம் இது செட் ஆகலாமா?
எங்களுக்கும் செட் ஆகும். ம் ம்
அப்புறம் ரம்யா, உனக்கு என்ன ஆசை, பொண்ணா பையனா?
எனக்கு எதுனாலும் ஓகே தாங்க. பையன் பிறந்தாலும் சந்தோஷம் தாங்க, பொண்ணு பிறந்தாலும் சந்தோஷம்தான். ஆமாம், உங்களுக்கு?
எனக்கா ரம்யா, எனக்கு பொண்ணு பிறக்கணும்னு ஆசை. பட் காட் கிரேஸ் எது வந்தாலும் ஓகே தான் இல்லையா?
ம் எதா இருந்தால் என்னங்க, எல்லாம் நம்ம குழந்தை தான். பையனாக இருந்தா என்ன, பொண்ணாக இருந்தா என்ன, எதாக இருந்தாலும் ஏற்றுக்கலாம்.
அது மட்டும் இல்லை, சப்போஸ் இப்போ பொண்ணு பிறந்துட்டா கூட அடுத்து பையனுக்கு வெயிட் பண்ணலாம்.
இது
ஏண்டி பொண்ணு ஒன்று மட்டும் போதுமா, பையன் வேண்டாமா கூட விளாட?
ஒன்றும் வேண்டாம். ம் ம் ஒரு குழந்தை பற்றி இங்கே போதும் போதும் ஆயிடுது. இதுக்கே வாமிட்டிங், தலைவலி ஏகப்பட்டது. இதில் இன்னொன்று வேறையா? அவ்வளோதாங்க.
ஏன்டி இப்படி சொல்கிறவ? உன்னை வச்சு நான் என்ன என்னென்னலாம் பிளான் பண்ணி வச்சிருக்கேன், நீ என்னடானா உன்னோட போதுங்கிற. முடியவே முடியாது ரம்யா, எனக்கு ஆசை வரும்போதெல்லாம் ஒவ்வொரு குழந்தைய பெற்றுக்கிட்டே இருக்கணும்.
ஆசை தான். <laughs> இதெல்லாம் பேச நல்லாயிருக்கும். நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நம்ம வீடு ஸ்கூலாக ஆயிரும்.
ஸ்கூல் ஆனால் என்ன, நம்மளே ஸ்கூலில் வர ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
ஆடி போட்டுருவோம் உங்களை.
<laughs> நினச்சி பாரு, அப்படி இருந்தால் எப்படி இருக்கும்?
நல்லா தான் இருக்கும். நம்ம ரெண்டு பேர் மட்டுமே ஒரு குழந்தை பாத்ரூம் போச்சுன்னா இன்னொரு குழந்தைக்கு வருங்க, ஒரு குழந்தை பசிச்சுன்னா இன்னொரு குழந்தை பசிக்குதுங்க. அப்புறம் எத்தனை பேரை நம்ம பார்க்குறதா?
<laughs> பத்து கை இருந்தால் கூட பத்தாது இல்லை ரம்யா?
அதை தான் நானும் சொல்கிறேன். <laughs> நினச்சி பார்த்தா எப்படி இருக்கு. இது வேற நடந்ததுன்னா அவ்வளோதான்.
சரி விடு விடு, கடவுள் ஒவ்வொன்றா கொடுத்தாருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்க வேண்டியதான்.
அதெல்லாம் இருக்கட்டும், அந்த காவியாவை என்னன்னு சொல்லி துரத்தி விட்டீங்க? ஆள் அட்ரஸ் இல்லாமல் கிளம்பிட்டாலாம் அத்தை சொன்னாங்க.
அதெல்லாம் அப்படிதான், எங்கே அடித்தா வலிக்குமோ அங்கே அடிக்கணும். அவளையெல்லாம் ஃபஸ்ட்டே துரத்திருக்கணும், விட்டு வச்சது தப்பாக போச்சு.
அதே தான் கேட்குறேன், என்ன சொன்னீங்க? பணம் ஏதாவது கொடுத்தீங்களா என்ன? அவள் வேற எவனையும் லவ் பண்ணிக்கிட்டு அவன் பணம் கொடுத்தாதான் கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னானா? என்ன பண்ணீங்க?
பணம் தரேன்னு தான் சொன்னேன், ஆனால் தரலையே. அவளை கிளம்பக்க ஏதாவது சொல்லணுன்ட்டு அப்போதைக்கு அடிச்சு விட்டாதான்.
அப்புறம் மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ணாலும் என்ன பண்ணுவீங்க?
அதான் உன்ட்ட ஒரு வீடியோ இருக்குல்ல, அதை காட்டி பிளாக்மெயில் பண்ணிக்க வேண்டியதான். அவளுக்கு அது பணம் தராது. அவள் படிக்கிற பாட்டுக்கு அவள் தான் நமக்கு பணம் தரணும். இதில் நான் அவளுக்கு தருவேன். நினப்பு தான்.
அட பார்த்த, அப்போ அதெல்லாம் பொய்யா?
என்ன நான் எதுக்கு ரம்யா அவளுக்கு பணம் தரப்போகிறேன்? எப்படியாவது அவளை இங்கேருந்து துரத்தி விடணும். அதுக்கு என்னெல்லாம் சொல்லணுமோ எல்லாத்தையும் சொன்னேன். அவளும் அதை நம்பிட்டு கிளம்பிட்டா. இனி அவளாச்சும் அவளோட ஃப்ரெண்டோ லவ்வரோ அவனாச்சு.
ஃப்ரெண்ட் இல்லைங்க, லவ்வர். உன் பேர் தினேஷ்.
எல்லாம் உனக்கு தெரியுது.
அவள் தான் ரூமில் உட்காந்து பெணாத்திக்கிட்டே இருப்பாளே தினேஷ் தினேஷ்னு, அதை வச்சு தான் சொன்னேன்.
சரி விடு ரம்யா, அவளை பற்றியே நம்ம பேசிக்கிட்டு. ஹாஸ்பிட்டல் வந்துடுச்சு.
ம் சரிங்க, கார் அப்படியே ஓரமாக பார்க் பண்ணுங்க, உள்ளே போகலாம்.
ம் சரிடி.
ஆமாம், உங்களை உள்ளே அலோவ் பண்ணுவாங்களா?
பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். போய் பார்க்கலாம்.
உங்கள் ஃப்ரெண்டு தானே, ஏதாவது பேசி பாருங்க.
ம் சரி ரம்யா. சரி இரு, காரை விட்டுட்டு வரேன்.
ஆ சரிங்க.
போலாமா ரம்யா?
ம் வாங்க போகலாம்.
Hello ma'am.
அடடே ரகு, உங்களுக்கு அதான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பத்திரி கிளம்பலான் இருந்தேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க.
சாரி டாக்டர், டியூட்டிக்கு போயிட்டு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேனா டைம் ஆயிடுச்சு. சாரி.
It's okay. எங்கே உங்கள் ஒய்ஃபை காணோம்?
அட பின்னாடி தானே இருந்தா. ரம்யா இங்கே வா.
சரி, உள்ளே கூட்டிகிட்டு வரீங்களா? செக்கப் பண்ணிடலாம்.
ஆ ஓகே டாக்டர், நீங்கள் உள்ளே போங்க, நான் கூட்டிகிட்டு வரேன்.
Okay sure.
ஹே ரம்யா, பின்னாடி ஏன் வந்துட்டு இருந்தேன்? எங்கே போன?
என்னங்க உள்ளே வரவே பயமாக இருக்குது. வாங்க நம்ம இப்படியே போயிடலாம்.
ஏ லூசு, உள்ளே வர பயமா இருக்கா? அப்புறம் எப்படி செக்கப் பண்ணுறது, எப்படி குழந்தை பெற்றுக்கிறது? இப்போ எப்படி பயந்தினா இன்னும் எவ்வளவோ பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன் ரம்யா?
எனக்கு பயமாக இருக்குங்க, வாங்க போயிடலாம். ம்
ரம்யா, நான் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்? வா, மேம் வேற நமக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஒன்றும் பயப்படாத, நான் இருக்கல்ல.
சரி, ஊசியெல்லாம் போட மாட்டாங்களே?
இப்போ செக்கப் தான் பண்ணுவாங்க, ஊசியெல்லாம் போட மாட்டாங்க. பேபியோட க்ரோத் எப்படி இருக்குன்னு தான் செக்கப் பண்ணி சொல்லுவாங்க. ஓகேவா?
சரி, போய் சொல்லி ஒன்றும் என்னை கூட்டிகிட்டு வரலையே.
ஆமாம் ஆமாம், உன்னை பொய் சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாலும் ஏன்டி நீ வேற, உள்ள வா.
சரி வாங்க போகலாம்.
மேம், நான் இங்கே இருக்கலாமா இல்லை வெளியே போகலாமா?
எங்கே இருங்க ரகு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ இருங்க, வயிற்றுல இருக்க உங்கள் பேபியை காட்டுறேன். மேம், வயிற்றுக்குள்ள இருக்க பேபி தெரியுமா? தெரியுமா, இந்த மானிட்டரை பாருங்க, தெரியும்.
ரம்யா பயப்படாத.
ம் சரிங்க. ஓகே, இப்போ காட்டுறேன் பாருங்க.
ஆ okay ma'am.
Ramya, baby பாருங்க, தெரியுதா?
ஆமாம் மேம், இதுதான் பேபியா?
ஆமாம் ரகு, இப்போ கருவாக தானே இருக்கு. இனிமேல் வளர்ச்சியடை வளர்ச்சியடை தான் அது வளரும். நல்லா பார்த்துக்கங்க. என்னங்க குட்டி அழகாக இருக்குல்லங்க. எனக்கு கண்ண தண்ணியாக வருதுங்க. என் குழந்தை, என்னோட குழந்தை சீக்கிரமா இந்த உலகத்துக்கு வரப்போகுதுல்ல.
ரம்யா, எமோஷ்னல் ஆகாதீங்கம்மா. உங்கள் பேபியோட க்ரோத் நல்லாவே இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நார்மலாக இருக்குது. ஓகேவா?
ஓகே மேம், இதுக்கு மேலே டேப்லெட் ஏதாவது தருவீங்களா?
No need. ரம்யாவோட உடம்ப பார்க்கும்போது எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. அவங்க கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்டாங்கன்னா அதுவே போதும். ஓகே மேம், இனிமேல் கண்டிப்பாக என் குழந்தைக்காக எல்லாமே சாப்பிட்றேன். இங்கே பாருங்கள் ரம்யா, ஒரு த்ரீ மந்த்துக்கு குமிஞ்சு நிமிந்து எந்த வேலையும் செய்ய வேண்டாம். கேஷுவலாக இருங்க, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, அதுவே போதும். நெக்ஸ்ட் செக்கப் வரும்போது இப்போ கொடுக்குற ரிப்போர்ட்டை மட்டும் மறக்காமல் எடுத்துகிட்டு வாங்க.
Sure ma'am.
Okay ma'am, ரொம்ப thanks ma'am. It's okay. Raghu என்னோடய ஃப்ரெண்டு மாதிரி தான். சொல்லப்போனால் ரகு நானும் ஒரு சிக்ஸ் இயர் ஒர்க் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நான் டெல்லி போயிட்டேன். இப்போ தான் அவரை மீட் பண்ணுறேன். ஓ சரிங்க மேம். ஓகே ரம்யா, எந்திரிச்சுக்கோங்க.
ம் ரம்யா, மெல்லமா எந்திரி.
ஆ சரிங்க. என்ன ரகு, ஹாப்பி தானே?
ஹாப்பி தான் doctor, thank you so much.
It's okay Raghu, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் எப்பயும் இதே மாதிரி கண்டினியூ ஆகணும், ஓகேவா?
Sure doctor, next மந்த்லேருந்து நாங்கள் இங்கேயே செக்அப் பண்ணிக்கிறோம்.
ஆ okay Raghu, thank you so much doctor. வரும்போது பயந்துக்கிட்டே வந்தேன், இப்போ தான் கொஞ்சம் பயம் போயிருக்கு. பயப்பட ஒன்றும் இல்லை, ரகு மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் இருக்கும்போது எதுக்கு பயப்படணும் சொல்லுங்க ரம்யா. அவர் தான் என்ன தைரியம் சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்தார். இருந்தாலும் ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது டாக்டர், இப்போ இல்லை. <laughs> அது ஃபஸ்ட் டைம் இல்லைம்மா, அதனால தான் கொஞ்சம் பயமாக இருக்கும். இனிமேல் பயப்பட மாட்டீங்க அப்படி தானே? ஆமாம் டாக்டர்.
ஓகே மேம், அப்போ நாங்கள் கிளம்பட்டுமா?
ஆ ஓகே ரகு, நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஓகேவா ரம்யா? உடம்பு பார்த்துக்கோங்க. ம் thank you doctor. Okay.
வா ரம்யா, போகலாம்.
ம் சரிங்க. அம்மா, ஏதாவது காப்பி தண்ணி குடிக்கிறீங்களா? எடுத்துகிட்டு வரட்டுமா? வேண்டாம் மகாராணி, இப்போ தானே சாப்பிட்டோம், அதுக்குள்ளே இதுக்கு காப்பி தண்ணி வேண்டாம் விடு. சாப்பிட்டா என்ன, கொஞ்சம் ஜீரணம் உள்ள காப்பி குடிச்சா எடுத்துகிட்டு வரட்டுமா? இல்லைம்மா ராணி, கழுத்து வரைக்கும் சாப்பிட்டு மறுபடியும் எங்கே? பரவாயில்ல விடு, அப்புறமா வேணா குடிச்சுக்கிறேன், சரியாம்மா? ம் சரிங்கம்மா.
அம்மா, ஒரு விஷயம் உங்ககிட்ட பேசணும். கல்யாணத்தை சிம்பிளாக பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன்னா கடன் நிறைய ஆயிடுச்சு. ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட தகுதி இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்புறம் என் மகளுக்கு எவ்வளோ போடணும் என்ன ஏதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி செலவை குறைச்சிக்குவேன்.
ஐயா, நானும் ஆடம்பரமாக பண்ணணும்லாம் எதிர்பார்க்கல. கோயில் வச்சாலும் சம்மதம் தான். என்ன ஒன்று, அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
எதா இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லுங்க.
ஐயா, மலர படிக்க வைக்கிறதுக்கு இவன் அவங்க அம்மாவோட தாலியை அடமானம் வச்சான். அந்த தாலியை வச்சு தான் அவன் கட்டிக்க போகிற பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும் முடிவு பண்ணி வச்சிருந்தான். அதுதான் இல்லைன்னு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அது இருந்தால் கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு பண்ணிடலாம், அந்த ஒரு யோசனை தான் ஐயா.
அட ஆமா இல்லம்மா, அதை நான் மறந்தே போயிட்டு பாருங்க. பேசாம அதை மீட்டுட்டு கோயில போய் சிம்பிளா கல்யாணம் பண்ணிட்டு வந்துடலாமா?
நம்ம வீட்டு காசு எங்கேயா இருக்கு? வேண்டாம் விடு. தாலி மஞ்சள் கயிற்றுல கட்டினாலும் தாலி தான், தங்கத்தில் கட்டினாலும் தாலி தான். அதனால வேணா விடுதையா.
இருந்தாலும் தம்பி ஆசைப்பட்டாருன்னு சொல்றீங்க, பாத்துக்கலாம் விடுங்க.
ம் சரியா.
அட கதிர் தம்பி வந்துட்ட அப்படி.
வந்துட்டானா? வரட்டு வரட்டு.
வாங்க கதிர் தம்பி. ஆ வரேன் அங்கிள். பாட்டி நைட்டே வந்துட்டியா?
ஆமா ஆமா, என் பேத்தி தான் வந்து கூட்டிட்டு வந்தா. நைட்டே வந்துட்டாயா, இங்கே படுத்து தூங்கி எழுந்திரிச்சிட்டேன்.
ம் சரிங்க பாட்டி. அங்கிள் உடம்பு இப்போ பரவாயில்ல, எதுவும் தொந்தரவு இல்லையே? இல்லையா, நல்லா தான் இருக்கேன், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
அவர் எப்படிப்பா இருக்காரு? நல்லா இருக்காரா?
அவரு நல்லா இருக்காரு அத்தை. ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சது. கண்ணு முழிச்சாங்கட்டி தான் நான் இங்கே வரேன். சரி சரி, அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். கதிர் தம்பி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும். சொல்லுங்க அங்கிள். கல்யாணத்தை நாளான்னைக்கு நல்ல நாள் பார்த்து வச்சிருக்கோம். அது வந்து பாட்டி அந்த தாலி அடமானம் வச்சிங்களா, அது இருந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. நீங்க என்ன தம்பி சொல்றீங்க? அங்கிள் அந்த அளவுக்கு மீட்கிற அளவுக்கு என்கிட்ட காசு இல்லை அங்கிள். ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு அந்த தாலியை வச்சிருக்கு. இப்போ எங்க அங்கிள் போறது? அவ்வளோ பண்ணாலும் என்கிட்ட இல்லையே. கதிர் தம்பி, நான் ஒன்று சொல்றேனே, தப்பா எடுத்துக்க மாட்டேங்களே. கல்யாணத்தை சிம்பிளா கோயிலில் பண்ணிக்கலாம். ம் புடவை வீட்டில் இருக்கிறதே அதை ஒன்று எடுத்து கட்டிக்கலாம். உங்களுக்கும் வீட்டில் இருக்கிற ட்ரெஸ் ஏதாவது போட்டுக்கோங்க. நம்ம என்ன பண்ணுவோம், குத்தகைக்கு இருக்கிற பத்திரத்தை அடமானம் வச்சு அந்த தாலியை மீட்டுட்டு வந்துருவோம். ஐயோ அங்கிள், கல்யாணத்தை சிம்பிளா பண்ணலாங்கிறீங்க, அதுக்குன்னு ட்ரெஸ் கூட எடுக்காமையா?
இங்க பாரியா, உங்க மாமன் சொல்றது தப்பே இல்லை. கல்யாணங்கிறது நம்ம ஒரு உறவை வளர்த்துறதுக்காக தான். அதுக்காக புதுசுதான் கட்டணும் அப்படின்னு எந்த ஒரு சட்டமும் இல்லை. நீ என்ன பண்ற, வீட்டில் இருக்க உனக்கு நல்ல துணி எது இருக்கோ அதையே எடுத்து போட்டுக்கோ. மலருக்கு உங்க அம்மாவோட பட்டுப்புடவை ஒன்று இருக்கு, அதையே எடுத்து கட்டிக்குவோம். அப்புறம் தாலியை மட்டும் மீட்டிட்டு வந்துடுறியா, வேற எந்த செலவுமே வேண்டாம். அதுவும் சரிதான் சொன்ன அப்படி தாலி தானே முக்கியம், அந்த தாலியை கட்டணும்னு தம்பி ஆசைப்படுறா, அப்படி அதே மாதிரி பண்ணிடுவோம்.
நீங்க என்ன தம்பி சொல்றீங்க? நீங்க சொல்றதா முடிவு. சரிங்க அங்கிள், உங்க விருப்பம் போலயே பண்ணலாம். நீங்க வாங்க, கடையை காட்டுறேன், பேசி நம்ம தாலியை மீட்டுட்டு வந்துருவோம். சரிங்க தம்பி, அப்படின்னு இப்பயே கிளம்பிடுவோமா?
ஆமா கதிர், இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு கல்யாணத்துக்கு, போயிட்டு வந்துரு. கையோட ஒவ்வொரு வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்குல்ல.
சரி வாங்க அங்கிள், போயிட்டு வந்துருவோம். இருங்க தம்பி, பத்திரத்தை எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க அங்கிள், போயிட்டு வாங்க.
கதிர் தம்பி காப்பி எது குடிக்கிறீங்களா, கொண்டு வரட்டுமா?
வேண்டாம் அத்தை, நான் போயிட்டு வந்தே குடிச்சுக்கிறேன். மலர் எங்க?
மலர் உள்ளதா இருக்கா தம்பி.
ம் சரிங்க அத்தை, நான் அப்புறமாவே வந்து பாத்துக்கிறேன். <laughs>
கல்யாணம் சொன்னோன்னு பிள்ளைகளுக்கு ஒன்றும் கையில பிடிக்க முடியல. ம் ஏகதிரே
போங்க பாட்டி, கிண்டல் பண்ணாதீங்க.
சின்ன பிள்ளைங்க தானம்மா, ஆசை பாசம் இருக்க தானே செய்யும். அதை சொல்லுமா.
தம்பி போலாமா? எங்க உங்க பத்திரத்தை காணோம்? பத்திரத்தை மடிச்சு வீட்டுக்குள்ள வச்சிருக்கேன் தம்பி. சும்மா எல்லாத்துக்கும் காட்டிட்டு கொண்டு போக கூடாதுல்ல, அதனாலதான். ம் சரிங்க அங்கிள், சரி வாங்க போயிட்டு வந்துருவோம். அம்மா போயிட்டு வரோம். ராணி.
ம் சரிங்க மாமா, போயிட்டு வாங்க. பார்த்து பத்திரையா, போயிட்டு வாங்க ரெண்டு பேரும்.
ம் சரி பாட்டி.
எம்மாடி பிரியா, உனக்கு என்ன மாதிரி மாப்பிள்ளை பார்த்தா பிடிக்கும்? என்னம்மா கல்யாணம் இப்பயே பண்ணியே ஆகணுன்றீங்களா? ஆமாம்மா, அப்பாவுக்கு வயசாகுது, எனக்கும் வயசாகுது. காலா காலத்தில் உன்னையும் ஒருத்தன் கையில் பிடிச்சி கொடுத்துட்டா நாங்கள் நிம்மதியாக இருப்போம்ல. ஏம்மா அப்போ நிம்மதி இல்லைங்கிறியாப்பா? அப்படி சொல்லாடி பிரியா, என்னதான் இருந்தாலும் வயசு வரும்போது அது அது பார்த்து கட்டி கொடுத்துடணும், அதுதான் நல்லது. சரிம்மா, உங்கள் விருப்பம். நீங்கள் யாரை பார்த்து கழுத்தை நீட்ட சொல்கிறீங்களோ அவனுக்கே நான் கழுத்தை நீட்டுறேன், போதுமா? என்னடி ஏதோ வேண்டாம் விருப்பம் சொல்கிற மாதிரி இருக்கு, சந்தோஷமே இல்லையே. நான் இல்லை, இந்த உலகத்தில் எந்த பொண்ணை போய் கேட்டிங்கனாலும் கல்யாணம் பண்ணி அம்மா அப்பா பிரிஞ்சு போகிற நினச்சி சந்தோஷமா படுவாங்க, வருத்தம் தான் படுவாங்க.
இங்கே பாரு பிரியா, அதெல்லாம் இப்போ இப்படி சொல்லுவீங்க. கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா அம்மா அப்பா வீட்டுக்கு வர்றதுக்கே யோசிப்பீங்க. பாரு வேணா, நீயும் அதை தான் பண்ண போற.
சாச்சா, நான்லாம் அப்படி பண்ண மாட்டேனே.
பார்க்கலாமா வேணா?
<laughs> வேணா பார்க்கலாமா? நான்லாம் அந்த மாதிரி பண்ணவே மாட்டேன். என்னைக்கு இருந்தாலும் எங்கள் அம்மா அப்பா தான் ஃபஸ்ட்டு.
சரிம்மா, கல்யாணம்னு ஒன்றும் பார்க்க ஆரம்பிச்சா இப்பயே பார்த்து இப்பயே முடிக்கிறதில்ல. ஒவ்வொன்றா பார்க்க பார்க்க அது ஆயிரும் வருஷ கணக்கில். அதுக்குள்ளே உன் படிப்பு முடிஞ்சிரும். சரியாம்மா?
சரிங்கம்மா, நீங்களும் அப்பாவும் என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு ஓகே. உங்கள் ரெண்டு பேர்த்தோட சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம்.
உன்ன மாதிரியே எல்லாத்துக்கும் ஒரு பிள்ளை இருந்தால் எப்படி இருக்கும்? நாங்கள் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டேங்கிற. இதுதான் வேணும் பிரியா எங்களுக்கு.
ம் சரிங்கம்மா.
சரிடி, அம்மா போய் டிஃபன் பண்ணுறேன்.
ஆ போங்கம்மா. அம்மா சொல்கிறதா கரெக்டு. இவங்க யாரை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்களோ அவனை கல்யாணம் பண்ணிட்டு அம்மா சந்தோஷமாக வாழணும். இதுதான் நம்ம அம்மா அப்பாவுக்கு செய்கிற மரியாதை. கண்ட நாயை நினச்சி நம்ம வருத்தப்படுறத விட கசப்பான நினைவுகளை தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். பிரியானா கெத்து பொண்ணு, கோழையாக இருக்கக்கூடாது.
வணக்கம் சேட்டு.
நிம்மல் கதிர் தானே?
ஆமாம் சேட்டு, கொஞ்ச நாள் வர முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் இது எங்கள் மாமா.
ஓ ஓகே ஓகே, வணக்கம்.
ஆ வணக்கங்க. என்னோட பொண்ணுக்கு தான் தம்பியை கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறேன்.
பரவாயில்லை, நல்ல பையன் கதிர். எனக்கே ஒரு பொண்ணு இருந்தா கட்டி வச்சிருவேன். நிம்மளுக்கு பொண்ணு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு.
சேட்டு அதெல்லாம் விடுங்க, நான் ஒரு முக்கியமான விஷயமா தான் வந்திருக்கேன்.
சொல்லு கதிர், என்னப்பா?
அது வந்து அன்னைக்கு ஒரு தாலிச்சை நடமானம் வச்சுட்டு போனேன்ல சேட்டு, அதை மீட்டுட்டு போகலான் தான் வந்தேன். மீட்டுட்டுன்னா பணம் கொடுத்துட்டு மீட்கல, அதுக்கு பதிலாக ஒரு பத்திரத்தை வச்சுட்டு அந்த தாலிச்சைனை கொடுத்தீங்கன்னா என் கல்யாணத்துக்கு அது உதவியாக இருக்கும். அதுக்கு தான் சேட்டு வந்திருக்கேன்.
ஓ சரி தம்பி, நீ பத்திரத்தை கொடு, நான் பார்த்துட்டு சொல்றேன்.
ஆ இருங்க இருங்க, என்கிட்ட தான் இருக்கு, தரேன்.
ஆ தாங்க, கொடுங்க பத்திரத்தை பார்க்கலாம்.
இந்தாங்கய்யா, பார்த்துட்டு என்னன்னு சொல்லுங்க.
ஆ கதிர் தம்பி, நம்ம பத்திரத்தை விட தாலிச்சைனோட மதிப்பு கம்மி தான். நம்ம தாலிச்சைனை திருப்பி கொடுத்துரும்.
அப்படி செட்டு, ரொம்ப சந்தோஷம் செட்டு. நீ கொடுத்தீங்கன்னா தான் அதை கொண்டு போய் நான் வருங்கால மனைவி கழுத்தில் கட்ட முடியும். அதுக்கு தான்.
சரிப்பா கதிர், இதை எடுத்து தரேன்.
ம் தாங்க செட்டு.
கதிர் இந்தா, இதுக்குள்ள தாலி செயின் இருக்கு, செக் பண்ணிக்கோ.
ஆ கொடுங்க, பார்த்துக்கிறேன்.
செக் பண்ணிக்கப்பா.
செட்டு, நான் கொடுத்த தாலி தான் கரெக்டாக தான் இருக்குது.
சரிப்பா, நீ கொடுத்த தாலி செயினோட இதோட மதிப்பு அதிகம் தான், அதனால நிம்மல் எடுத்துக்கும். மற்றவங்களுக்குன்னா அப்படி பண்ண மாட்டேன். ஏதோ நீ தெரிஞ்ச பையங்கிறனால ஒரே காரணம் தான் நான் எடுத்துக்கிறேன்ப்பா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
இருக்கட்டும், சரி போயிட்டு வாங்க.
செட்டு, நாளா நீ கல்யாணம் சிம்பிளாக தான் பண்ணுறோம், வந்துருங்க செட்டு.
முடிஞ்சா வரேன் தம்பி, தப்பா எடுத்துக்காதே.
ம் சரிங்க செட்டு, இப்போ நான் வரட்டுமா?
சரி கதிர் தம்பி, வாழ்த்துக்கள்.
Thanks செட்டு.
சரி போயிட்டு வாங்க.
அங்கிள் வாங்க போகலாம்.
ஆ சரிங்க தம்பி, போலாம் வாங்க.